ஆரம்பிக்கத்திற்கு முன் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நாம் உயிர் வாழ மற்றும் பயிர்கள் வளர மிக மிக இன்றியமையாதது என்ன? ஆம், நீரேதான். சில நாட்களுக்கு முன் செய்தித்தாள்களின் முக்கிய தலைப்புச் செய்திகளுள் ஒன்று புதுடெல்லியில் தண்ணீர் பற்றாக்குறை ஆகும். வணக்கம். என் பெயர் லக்‌ஷித். நான் 10ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். தனிப்பட்ட செயல்பாட்டுக்கு நான் சிக்கலுக்கான தீர்வை எடுத்திருக்கிறேன். அதில் நான் எடுத்த தலைப்பு தண்ணீர் பற்றாக்குறை. தண்ணீர் பற்றாக்குறையின் காரணங்கள், அதன் விளைவுகள் மற்றும் அதை தடுக்க சில தீர்வுகளையும் கூறப்போகிறேன். அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை உணரும் வகையில் நமக்கு திருக்குறளை அளித்த திருவள்ளுவர், மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று நீரின் அவசியத்தை பற்றி கூறியுள்ளார். இந்த படத்தை பாருங்கள். இந்தியர்கள் தண்ணீருக்காக அதிக துன்பத்தை எதிர்கொள்கின்றனர். ஆனால் ஏன்? அதற்கான காரணங்களை நான் கூறுகிறேன், கேளுங்கள். முதலாவது, விரைவான நகரமயமாக்கல் மற்றும் தொழில்மயமாக்கல். வேகமான நகரமயமாக்கலும் தொழிற்சாலைகளின் பெருக்கமும் நம் நீர்வள ஆதாரங்கள் மீது பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தி தண்ணீர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும். நகரங்களின் வளர்ச்சி காரணமாக நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு மண்வெளி படிந்து நிலத்தடி நீர் சேமிப்பு குறைகிறது. மேலும் வீடுகள், அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டப்படுவதால் மழைநீர் கசிவதற்கான இடங்கள் குறைந்து மழைநீரை சேமித்து வைக்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. தொழிற்சாலைகள் அதிக அளவில் தண்ணீரை பயன்படுத்தி கழிவுகளை வெளியேற்றுவதால் ஆறுகள், ஏரிகள் போன்ற நீர்நிலைகள் மாசுபடுகின்றன. இதனால் குடிப்பதற்கான தண்ணீர் கிடைப்பது அரிதாகிறது. இரண்டாவது, மனித நுகர்வு அதிகரித்தனால் மக்கள் அதிக தண்ணீரை பயன்படுத்துவது எப்படி தண்ணீர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் என்பதை பார்க்கலாம். மக்கள் தொகை பெருகுவதால் குடிநீர், சமையல், துணி துவைப்பு போன்ற அன்றாட தேவைகளுக்கான தண்ணீர் தேவை அதிகரிக்கிறது. வீடுகளில் தோட்டக்காட்டு, கார் கழுவுதல் போன்ற தேவையற்ற பயன்பாடு தண்ணீரை வீணாக்கிறது. பல் துலக்கும் போது சில சமயங்களில் குழாயை திறந்து விடுகிறோம் நாம். இதனால் தண்ணீர் வீணாகிறது. இப்போது நீர் பற்றாக்குறையின் விளைவுகளை பார்ப்போம். தண்ணீர் பற்றாக்குறை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை பல்வேறு வழிகளில் பாதிக்கிறது. விவசாயம் அதிக தண்ணீரை சார்ந்திருப்பதால் தண்ணீர் பற்றாக்குறை உணவு உற்பத்தியை குறைக்கும். இது உணவு விலை உயர்வு மற்றும் உணவு பாதுகாப்பின்மைக்கு வழிவகுக்கும். இதனால் வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படும். நீர் பற்றாக்குறை மின்சார தட்டுப்பாட்டிற்கு வழிவகுக்கும். இவை அனைத்தும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடைப்படுத்தும்.
தண்ணீர் பற்றாக்குறை குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீரை கிடைப்பதை கடினமாக்குகிறது. மக்கள் மாசுபட்ட நீரை பயன்படுத்த வேண்டியிருக்கும். கழிவுநீர் கட்டமைப்புகள் செயலிழந்தால் கழிவுகள் தேங்கி நின்று பாக்டீரியாக்கள் பெருகும். இந்த காரணங்களால் கழிவுநீர் கலந்த தண்ணீரை பயன்படுத்துவதாலும் சுகாதாரமற்ற சூழ்நிலையாலும் காலரா போன்ற நீர்வழி நோய்கள் பரவும். தண்ணீர் பற்றாக்குறை மலச்சிக்கல் மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குறைவான நீர் உட்கொள்ளுதல் மலத்தை கடினமாக்கி மலச்சிக்கலை ஏற்படுத்தும். மேலும் தண்ணீர் பற்றாக்குறை பதற்றம், மன அழுத்தம் போன்றவற்றை அதிகரித்து மனநல பாதிப்பை உண்டாக்கும். நான் நீர் பற்றாக்குறையின் விளைவுகளை பற்றி கூறியுள்ளேன். ஆனால் இதை எப்படி குறைக்கிறது? அதற்கான சில முக்கியமான தீர்வுகளை கூறப்போகிறேன். நிலத்தடி நீரை சிக்கனமாக பயன்படுத்த சொட்டு நீர் பாசனம் மற்றும் தெளிப்பு நீர் பாசனம் போன்ற நவீன முறைகளை பின்பற்றலாம். இவை வயல்வெளிகளில் நீர் வீணாவதை தடுத்து குறைந்த நீரை கொண்டு அதிக விளைச்சலை பெற உதவும். மழை காலத்தில் வீடுகளின் கூரைகள் மற்றும் திறந்த வெளிப்பகுதிகளில் இருந்து மழைநீரை சேமித்து வைக்கலாம். இது நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தி எதிர்கால குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். மாசு கட்டுப்பாடு என்பது நீர்வள ஆதாரங்களை பாதுகாத்து மறுசுழற்சி செய்ய உதவும் ஒரு முக்கிய தந்தி ரோபாயமாகும். இதன் மூலம் தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சனையை குறைத்து எதிர்கால தலைமுறைக்கு போதுமான தண்ணீரை பாதுகாக்க முடியும் என்ற தீர்வுகளை கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.